ரணிலின் அரசு அரிசியை இலவசமாக வழங்கியதால் தான் அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது என்பதை எம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்கிறார் வஜிர அபேவர்த்தன.
අද දවසේ විශේෂයෙන් අපි බලාපොරොත්තු වෙනවා රජය විසින් ප්‍රකාශ කර තිබෙන සහල් හිගයට ප්‍රධාන හේතුව පසුගිය රජය ranil wickremesinghe ජනාධිපතිතුමා පාලනය කරන කාලෙදී සහල් නොමිලේ ලබා දුන් නිසා තමයි සහල් හිගයක් මතුවෙලා තියෙන්නේ කියලා කියලා තියෙනවා.
முன்னாள் ஜனாதிபதி ranil wickremesinghe அரிசியை இலவசமாக வழங்கியதால் தான் தற்போது அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக அரசாங்கம் கூறும் குற்றச்சாட்டை எம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அனுபவமின்மை மற்றும் முகாமைத்துவம் செய்வதில் உள்ள குறைபாடுகளே இதற்கு பிரதான காரணம் என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்த்தன தெரிவித்தார். ஜனாதிபதி தேர்தலின் போது முன்னாள் ஜனாதிபதி ranil wickremesinghe அரிசியை இலவசமாக வழங்கியதால் தான் தற்போது சிவப்பு அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக வர்த்தக அமைச்சர் புதன்கிழமை பாராளுமன்றத்தில் குற்றம் சுமத்தியிருந்தார். இந்நிலையில் வியாழக்கிழமை ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமை அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இந்த விடயம் தொடர்பில் கட்சியின் தவிசாளர் தெளிவுபடுத்தியிருந்தார். இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிடுவதாவது:
සම්පූර්ණයෙන්ම මේ ප්‍රථමයෙන් මං ප්‍රතික්ෂේප කරන්න කැමතියි. මොකද කොහොමත් ශ්‍රී ලංකාවේ ජනගහනය 2 කෝටි 20 ලක්ෂයක් හෝ 30 ලක්ෂයක්. ඒ 2 කෝටි 20 ලක්ෂය කොහොමත් ඒ අයට පරිභෝජනය කළ හැකි සහල් ප්‍රමාණයක් තිබෙනවා.
ஜனாதிபதி தேர்தலின் போது முன்னாள் ஜனாதிபதி ranil wickremesinghe அரிசியை இலவசமாக வழங்கியதால் தான் தற்போது சிவப்பு அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக அரசாங்கம் கூறும் குற்றச்சாட்டை எம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனை நாம் முற்றாக நிராகரிக்கிறோம். இந்த நாட்டில் உள்ள மக்களுக்கு ஒரு நாளுக்கு தேவையான அரிசியின் அளவு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. எனவே அதனை பணம் கொடுத்தோ அல்லது இலவசமாக வழங்கினாலுமோ தட்டுப்பாடு ஏற்படாது. இதனை நாம் அனுபவமற்ற தன்மை எனவே கூறுகிறோம். 2021ஆம் ஆண்டு காலப்பகுதிகளில் விவசாயிகள் விவசாய நிலங்களில் இருக்கவில்லை. பயிர்ச்செய்கை மேற்கொள்ளாமல் உரமின்றி மண்வெட்டிகளுடன் வீதிகளில் இறங்கி போராட்டங்களை மேற்கொண்டிருந்தார்கள். அப்போது விவசாய நிலங்கள் வெறுமையாகவே இருந்தன. இந்த இக்கட்டான காலப்பகுதியில் ranil wickremesinghe அரசாங்கத்தை பொறுப்பேற்று விவசாயிகளுக்கு தேவையான நிவாரணங்களை வழங்கி போதுமான உரத்தையும் பெற்றுக் கொடுத்து அவர்களை விவசாய நிலங்களுக்கு அனுப்பி விவசாயத்தில் ஈடுபடுவதற்கு நடவடிக்கை எடுத்திருந்தார். இதை அடுத்து எம்மால் 40,000 மெட்ரிக் டன் அரிசி உற்பத்தி செய்ய முடிந்தது. அதேபோன்று எம்மால் 61,600 மெட்ரிக் டன் நெல்லையும் உற்பத்தி செய்வதற்கு வாய்ப்பு கிட்டியது. மேலும் 2023 முதல் 24 மார்ச் மாதம் வரையான காலப்பகுதியில் பெரும்போகத்தில் 3.2 மில்லியன் மெட்ரிக் டன் அரிசியை உற்பத்தி செய்ய முடிந்தது.
கடந்த வருடம் மே ஆகஸ்ட் வரையிலான சிறுபோகத்தில் 2.6 மில்லியன் மெட்ரிக் டன் நெல்லை எம்மால் உற்பத்தி செய்ய முடிந்தது. இதற்கமைய பல வருடங்களுக்கு பிறகு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் ஆட்சியில் இலங்கை அரிசி உற்பத்தியில் திருப்தி அடைந்தது. இதன் காரணமாகவே 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் கால பகுதியில் 20,85,000 குடும்பங்களுக்கு 10 பில்லியன் ரூபாய் பெறுமதியான அரிசியை எம்மால் வழங்க முடிந்தது. கடுமையான பொருளாதார நெருக்கடியில் பாதிக்கப்பட்ட வறிய மக்களுக்கு அவர்களது சுகாதார நிலைமையை கருத்தில் கொண்டு அரசாங்கத்தினால் இவ்வாறு அரிசியை இலவசமாக வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இதனாலேயே ranil wickremesinghe நாட்டை ஆட்சி செய்வதற்கு அனுபவம் முக்கியம் என்றார். முகாமைத்துவம் செய்வதில் உள்ள குறைபாடு இதற்கு பிரதான காரணமாகும். தற்போது நாட்டில் அனுபவம் திறமையின்மையே அரிசி தட்டுப்பாடு ஏற்பட காரணம் என்கிறார்.